இனிய வணக்கம். எல்லாத்தையும் வந்து காலம்தான் வந்து முடிவு செய்யுது. காலம் வந்து மிக மிக முக்கியமானது. கால சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கும். சுற்றிட்டு இருக்கும்போது ஏற்ற இறக்கங்கள் வந்து சகஜம். அந்த கால சக்கரத்தை நம்ம கடிகாரத்தை திருப்புற மாதிரி திருப்பி ஒரே இடத்துல நிலைநிறுத்த முடியுமா அப்படின்னா அது வந்து வாய்ப்பே இல்லை. நம்ம வந்து கடவுள்னு சொல்லி வழங்குற கடவுளாலே அதை செய்ய முடியாது. இயற்கைன்னு சொல்லி பெருமைப்படுற அந்த இயற்கையாலே செய்ய முடியாது. ஏன்னா இயற்கை அதுதான், அந்த காலசக்கரம் தான் இயற்கை. இயற்கை அப்படி தான் கட்டமைச்சிருக்கு. ஒருத்தன் வந்து ஒருத்தன் சொல்றதுனால நீ வந்து அழிஞ்சு போயிடுவாடா, நீ வந்து சீக்கிரம் செத்துருவாடா அப்படின்னு சொல்றதுனால ஒருத்தன் செத்துருவானா? ஏன் நீ நல்லா பல்லாண்டு வாழ போறடா அப்படின்னு சொல்றதுனால ஒருத்தன் வாழ்ந்துருவானா? அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? வாய்ப்புகள் இருக்கு. நல்லதே நினைச்சு நல்லதே பேசுறவங்க ஒரு சொல் சொன்னா அந்த சொல் பலிக்கும். யாரு சொல்லணும்? நல்லதே நினைச்சு நல்லதே நினைச்சு நல்லதே செய்யறவங்க. அப்படிப்பட்டவங்க சொன்னா அந்த சொல் பலிக்கும். செய்யறது அத்தனையும் திருட்டுத்தனம் பண்ணிட்டு செய்யறது அத்தனையும் வந்து எப்படி சொல்றது, அதுக்கு மேல சொல்ல சொல்ல திருட்டுத்தனங்கிறதுக்கு மேல வேற வார்த்தையை வந்து நான் வந்து பயன்படுத்த நினைக்கல. அது வந்து தவறாக போயிடும். ஏன்னா என்னுடைய காணொலிகள் நாகரிகமாக இருக்கும், அதனால அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்த நினைக்கல. அதோட மோசமான வார்த்தைகள்லாம் இருக்கு. திருடுறது, பொய் சொல்றது, பித்தலாட்டம் பண்றது, ஊர்குடி கெடுக்கிறது, அடுத்தவன் சொத்து ஆக்கிய போடுறது, இது மாதிரி இருக்கு. வேற அடுத்த ஒரு குடும்பமே வந்து தறிகட்டு போற மாதிரி வந்து பண்றது, இது மாதிரி செயல்லாம் இருக்கு. நீ செய்யறதெல்லாம் அது மாதிரி செயலை செய்துவிட்டு நான் சொல்றேன் நீ அழிஞ்சு விடுவ அப்படின்னு சொன்னா ஒருத்தன் அழிஞ்சிடுவானா அப்படின்னு வந்து ஒருத்தர் ஒருத்தன் வந்து சொல்லி வாய் சொல்லால வந்து அழிச்சிட்டு இருந்தான்னா உலகமே இருக்காத, உலகமே சுத்தமா அழிஞ்சு போயிருக்குவே. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. ஆண்டவர் கோடி மாண்டவர் கோடி, ஆண்டவர் கோடி மாண்டவர் கோடி. நம்ம பார்த்துருக்கோம், அரசியல்ல பார்த்துருக்கோம். ஆன்மீக கருத்து உள்ளவங்களும் இருந்திருக்காங்க, நாத்திக கருத்து உள்ளவங்களும் இருந்திருக்காங்க, எல்லாருமே இருந்திருக்காங்க. அரசியல் கட்சி நடத்திருக்காங்க. RSS ஒரு உதாரணம் சொல்லணும்னா, RSS இயக்கம் வந்து அந்த சனாதனத்தின் அடிப்படையில், மனு தர்மத்தின் அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். அவங்க வந்து மக்கள் வந்து ஜாதிய நிலையில தான் இருக்கணும், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் தான் இருக்கணும், அந்த கட்டமைப்பு தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு இயக்கம் நடத்துறாங்க. இந்து மட்டும்தான் நாட்டில் வாழணும், பிற மதத்தவர்கள் நாட்டில் வாழக்கூடாதுன்னு இயக்கம் நடத்துறாங்க. அவங்களும் இயக்கம் ஆரம்பிச்சு வந்து 100 வருஷம் வந்து ஆக போகுது, 100 வருஷம் ஆக போகுது RSS இயக்கம் ஆரம்பிச்சு.
நான் இது பிராமணர் அல்லாதவர்கள் வந்து ஒரு இயக்கம் வந்து ஆரம்பிச்சாங்க. 1912 ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வந்து 16 வந்து நீதி கட்சியா அந்த பேரு நீதி கட்சியா மாறிச்சு. 1925 வந்து 1924 தான் நினைக்கிறேன். 24 வந்து பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கம்னு ஆரம்பிச்சாரு. காங்கிரஸ் வந்து பிரிஞ்சு வந்த ஒரு பாடு சுயமரியாதை இயக்கம்னு ஆரம்பிச்சாரு. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குவன் காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லி கடுமையா வந்து கடவுளை வந்து எதிர்த்து பேசினாரு. அந்த பெரியார் வந்து எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு? அந்த இயக்கமும் இன்னும் இருந்துட்டு இருக்குல்ல. அதோடைய இயக்கத்தினுடைய வாரிசுகள், அந்த கொள்கையுடைய வாரிசுகள், கொள்கை வாரிசுகள், இயக்கத்துடைய வாரிசு சொல்ல முடியாது, நம்ம கொள்கை வாரிசுகள் இன்னும் இருந்துட்டு இருக்காங்கல்ல. 100 வருஷம் ஆயிடுச்சு இல்ல சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிச்சு. இங்க இந்த அதை விட்டுடுங்க, இந்த இதை நீதி கட்சி ஆட்சியை விட்டுடுங்க. சுயமரியாதை இயக்கம்னு ஆரம்பிச்சு, சுயமரியாதை இயக்கம்னா என்ன? அதுதானே வந்து கடவுள் மறுப்பு இயக்கம். அந்த இயக்கம் ஆரம்பிச்சு 100 வருஷம் ஆயிடுச்சு இல்ல. நீங்க நல்லா வந்து நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒருத்தன் நீ அழிஞ்சு விடுவான்னு சொன்னா செத்துருவான்னு சொன்னா செத்துருவான்னு சொன்னா, அப்ப வந்து இந்த RSS உடைய கட்டமைப்பு என்ன? யாகம் பண்றது, தியாகம் பண்றது, கடவுள் பேரை சொல்றது, கடவுள் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒருத்தன் பிறக்கிறதுக்கும் கடவுள் தான் காரணம், இறக்கிறதுக்கும் கடவுள் தான் காரணம். அவன் முன்வினை பயன் தான் வந்து அவனுக்கு வந்து வேலை செய்யுது. அவன் முன்வினை பயன் காரணமாக தான் அவனுடைய பிறப்பு இருக்கு. போன செய்த ஜென்மத்துல வந்து அவன் செய்த பாவங்கள் தான் இந்த சமயத்துல வந்து அவன் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கான், கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணா அவன் வந்து சிறப்பா இருப்பான் அப்படின்னு சொல்றாங்களா? அடுத்த ஜென்மத்தை பத்தி யாராவது பார்த்துருக்காங்களா? இந்த ஜென்மத்தை பத்தி, போன ஜென்மத்தை பத்தி யாருக்கா தெரியுமா? அதுதான் சொல்றாங்க, கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வந்து ஒருத்தன் சொல்றதுனாலே ஒருத்தன் அழிஞ்சிருவானா அப்படின்னா, ஒரு ஆட்சியை வந்து நம்ம வந்து மந்திரம், இப்ப மந்திரம் தந்திரம் மந்திரங்கிறாங்க, மந்திரம் யாகம் இதெல்லாம் வந்து சொல்றாங்க. தியானம் வந்து அறிவியல் பூர்வமானது. தியானத்தை நான் இதுல வந்து உள்ள இழுக்க ஆசைப்படல. இந்த யாகம் பண்றது, மந்திரம் பண்றது அதெல்லாம் இருக்குல்ல, அந்த யாகமும் மந்திரமும் யாரை வந்து பாதிக்குன்னு கேட்டீங்கன்னா, பயந்தாங்குழியா இருக்கான்ல, மனதளவுல கோழையா இருக்கிறவன பேயை பிடிக்கும். பார்த்துட்டு கிராமத்துல அதுக்கெல்லாம் பேய் ஓட்டுவாங்க. 50 வருஷம் முந்தி பேய் ஓட்டுவாங்க. யாருக்கு பேய் பிடிக்கும் தெரியுங்களா? அந்த வழியா தான் எல்லாம் நடந்து போயிட்டு இருப்பான். ஊருக்கு ஊரு பூசாரி இருப்பாங்க, பேய் ஓட்டுறதுக்கு பூசாரி இருப்பாங்க. பூசாரி சொல்றது வந்து நான் வந்து இந்த கோயில் குருக்களை சொல்லல, கிராம கோயில்ல பூசாரியா இருக்கிறவங்க வேற வந்து அந்த கிராமத்திலே வந்து இருக்கிறவங்க குலதெய்வத்துல வழிபாடு பக்தியை வந்து அது அதிகமா பக்தி செலுத்துறவங்க அவங்கள பத்தி சொல்றேன். அங்க வந்து இருப்பாங்க கோயில் பூசாரிகள் இருப்பாங்க. அவங்க வந்து பேய் ஓட்டுவாங்க, விபூதி அள்ளி பூசி விடுவாங்க, சௌரியமா போடும். அது என்ன மனசு சம்பந்தப்பட்டது, நோய் வந்து அறிவியல் சம்பந்தப்பட்டது. உனக்கு ஏதோ ஒரு பயம் இருக்கு, அந்த பயம் இந்த அப்புறம் நான் இருக்கேன்டா, உன் குலதெய்வம் இருக்கேன், நான் கோயில் பூசாரியா இருக்கேன், நான் சொல்லிட்டேன், அது தீர்ந்து போச்சு, உனக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து போச்சு அப்படின்னு சொன்னா அவன் வந்து தெளிஞ்சிருவான். மற்ற நாள காய்ச்சல் எதனால ஒரு பயத்தால வரும், அந்த காய்ச்சல் வந்து மறுநாள் தீர்ந்துரும். இது வந்து யதார்த்தமான உண்மை.
இதுதான் அந்த இது. உடனே காய்ச்சல்லாம் யாரும் டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. அங்க ஊரை ரெண்டு நிச்சயமா வந்து ரெண்டு ஊர்ல ரெண்டு ஊருக்கு மூணு ஊருக்கு ஒரு பூசாரி இருப்பாங்க. இப்பயே பூசாரிலாம் இருக்காங்க. இந்த அவங்களுக்கு வந்து பேய் ஓட்டுறவங்கன்னு பேரு. இப்ப செய்யற மாதிரி மந்திரம் தந்திரம்லாம் கிடையாது. மந்திரம் செய்யற தந்திரம் அது மாதிரிலாம் கிடையாது. சும்மா விளக்கேற்றி வச்சு சாம்பிராணி போட்டு சூடத்தை கொளுத்தி அவங்க ஏதோ வந்து ஒரு சாமி வந்த மாதிரி ஒரு ஆவேசமா சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. அதுதான். அப்ப வந்து அதுதான் வந்து யதார்த்த வாழ்க்கை. நீ வந்து இப்ப யாகம் பண்ணி ஒருத்தர் ஆட்சியை வந்து அழிச்சு விடலாம், வந்து இது மாதிரி பேசுறவங்கலாம் சாவடிச்சிடலாம்னு சொன்னா, இந்த தமிழ் மன்னர்கள் வந்து வரலாறு படைத்தவர்கள், வரலாறா வாழ்ந்தவங்க. அவங்களுடைய ஆட்சி எல்லாமே சனாதன ஆட்சி தான். அந்த யாரு அது வந்து குருவா இருந்திருக்காங்கன்னா எல்லாருமே ஆரியர்கள் தான், ஆரியர்கள் தான், பிராமணர்கள் தான் குருவா இருந்திருக்காங்க. அவங்க தான் அந்த ஆட்சியை வழி நடத்திருக்காங்க. அவங்க யாகம் செய்து யாகம் செய்து யாகம் செய்து தான் வந்து பல கிராமங்களை வந்து அவங்க வந்து கேட்டு எழுதி வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பிராமண நிறைய வந்து அவங்களுக்கு வந்து நன்கொடை வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க சட்டத்தை எழுதினா அவங்க தான் எழுதுனாங்க, எல்லாமே அவங்க தான் செய்தாங்க. நீ இங்க குடியிருக்கணும், நீ அங்க குடியிருக்கணும், நீ எனக்கு துணி துவைக்கிற வேலை நீ செய்யணும், செருப்பு தைக்கிற வேலை நீ செய்யணும், ஏர் ஓட்டுற வேலை நீ செய்யணும், இந்த கக்கு சொல்ற வேலை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வழி அமைச்சு கொடுத்தவங்க அவங்க தான். அதை தான் மன்னர்கள் கடைபிடிச்சாங்க. அப்படி வந்து இந்த யாகத்துக்கு பலன் இருந்ததுன்னா, இந்த மந்திரத்துக்கு பலன் இருந்ததுன்னா அவங்க தான் இன்னைக்கு ஆட்சி பண்ணிட்டு இருக்கணும். மந்திரம் அவங்கள காப்பாத்திருக்கும்ல. மந்திரம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மந்திரம் காப்பாத்திருக்குமா காப்பாத்திருக்காதா? அப்ப இன்னைக்கு அவங்க தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கணும். ஏன் அவங்க வந்து இன்னைக்கு ஆட்சியில இல்ல? மந்திரம் கால் மதி முக்கால், அவ்வளவுதான். ஆனா வந்து அந்த தொழிலை வந்து யாகத்தை செய்தவங்க, பூஜை செய்தவங்க மட்டும் நான் வந்து மன்னர்களுடைய அரிச்சோட இல்லாம அழிச்சு விட்டாங்க. ஆனா அந்த தொழில் செய்தவருடைய வாரிசுகள் இன்னும் அந்த தொழிலை தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. அப்படின்னா அறியாமை வந்து இந்த நாட்டுல எவ்வளவு தூரம் இருக்குன்னு பாருங்க. அறியாமை அந்த அளவுக்கு இருக்கு. இப்ப நான் வந்து அந்த காலத்து கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நான் இப்ப தற்காலத்துல நடந்ததை சொல்றேன். நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்றேன். இல்ல ஒரு 20 வருஷத்துக்கு வச்சுக்கலாம், 20 வருஷம் 2000ல இருந்து நடந்த கதையை நான் சொல்றேன் உங்களுக்கு. எத்தனை அரசியல்வாதிகள் வந்து ஆட்சிக்கு வந்திருப்பாடு, ஆட்சி அடுத்த முறை ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லி யாகங்கள் வந்து பண்ணவங்க இருக்காங்க, பூஜை பண்ணவங்க இருக்காங்க. ஒரு கோயில் கோயிலா போய் நடைய சாத்தி வச்சுவிட்டு அங்க போய் யாகம் பண்ணி இங்க போய் யாகம் பண்ணவங்கலாம் இருக்காங்க. நான் என்ன கேள்விப்பட்டிருக்கேன், உடனே என்ன கேட்டுறாதீங்க. புலி ரத்தத்தை, புளிய காட்டு புளியை பிடிச்சிருந்தா அந்த ரத்தத்தை அறுத்து அந்த ரத்தத்தை வந்து வச்சு கூட யாகம் பண்ணாங்க ஆட்சி திரும்பி பிடிக்கிறதுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்களா? அப்படி யாகம் பண்ணாங்களா? அவங்க எல்லாம் வந்து ஆட்சியை வந்து திரும்பி அப்படியே தக்க வச்சுக்கிட்டாங்களா? ஆட்சியில் நீடிக்க முடிஞ்சுதா? அவங்க மேல வந்து குற்ற வழக்கு வரலையா? கோர்ட்டு தண்டனை கொடுக்கலையா அவங்களுக்கெல்லாம்?
சொல்லுங்க. அப்ப வந்து இது யாரு தெரியும்? கலைஞர் தெரியும், கடுமையான கடவுள் மறுப்பாளர், தீவிரமான நாஸ்திகவாதி. ஆனா வந்து கலைஞர் வந்து ஒரு முறையாவது வந்து ஜெயிலுக்கு போயிருக்காரா குற்ற வழக்குல சம்பந்தப்பட்டு? அவர் எந்த சாமிகிட்ட போய் வேண்டிக்கிட்டாரு என்ன வந்து காப்பாத்துன்னு? காப்பாத்தணும் உள்ள போயிட்டான். மனசாட்சிக்கு உருவம் இல்லாம நடந்துக்கிட்டவங்க வெளியில தான் இருந்தாங்க. அப்ப வந்து இதெல்லாம் என்ன, இது நம்பிக்கை சார்ந்தது, மனிதனுடைய நம்பிக்கை சார்ந்தது. ஆனா அதெல்லாம் வந்து நீங்க வந்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு போயிட்டு வந்து பேசுறீங்கன்னா அது எந்த அளவுக்கு ஏத்துக்கிறதுன்னு தெரியல. அழிஞ்சு போடுவீங்க, சனாதனத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் அழிஞ்சு போடுவீங்க அப்படின்னா 100 வருஷத்துக்கு முன்னாடியே சனாதனம் அழிஞ்சு போயிருக்கணும். பெரியார் வந்து சனாதனத்தை எதிர்த்து தான் பேசினாரு, அப்பயே அழிஞ்சிருக்கணும். அப்ப அழியாத நாங்களா வந்து இப்ப அழிஞ்சிட போறோம்? ஏண்டா, அப்ப அழியாத நாங்க இப்ப அழிஞ்சிட போறோமா? இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு வந்து நல்லா இருக்கும், <laughs> பேசுறதுக்கு நல்லா இருக்கும். அது வந்து நடைமுறைக்கு சாத்தியமான்னு பாருங்க. அதுக்கு தான் வந்து ஒரே வார்த்தையில அறிவாளிகள் ஒருத்தன் வந்து பேசுற ஒருத்தன் பேச அவன் ஒருத்தன் நல்லவனா கெட்டவனா, அவன் அறிவாளியா முட்டாளா, அவன் பேசுறது உண்மையா பொய்யான்னு எப்படி நீங்க முடிவு பண்ணீங்க? அது முடிவு பண்றது ஒரே ஒரு இதாங்க இருக்கு. அவனுடைய பேச்சையும் அவனுடைய செயல்பாடுகள் தான் அவன் அறிவாளா முட்டாளான்னு நமக்கு எடுத்து காட்டும். அதுவும் பொது வெளியில பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். ஒருத்தன் பேச்சு தான் அவன் அறிவாளியா முட்டாளா நமக்கு எடுத்து காட்டும். அது மாதிரிதான் ஒரு மாநிலத்தோட துணை முதலமைச்சர் வந்து முட்டாள்தனமா நான் பேசுறேங்கிறத வந்து பேசியிருக்கான். இன்னொரு மாநிலத்தோட துணை முதலமைச்சர் வந்து நான் அறிவாளின்னு வந்து எடுத்துக்காட்டா வந்து இருக்கார். பார்ப்போம், காலம் பதில் சொல்லும். இதுதான் காலம் பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு போயிருக்கார். இதெல்லாம் வந்து இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். யாரு? இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். அதை பத்தி ஒரு பெரிய சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. அது அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.